Hi friends, next fishing வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம இந்த சின்ன வயசில் ஒரு ஃபெவிகால் விளம்பரம் கூட பார்த்துருப்போம். ஜஸ்ட் ஒரு நாலு ட்ராப்பை வச்சு ஒரு நாலு ஃபிஷ் இமீடியட்டாக பிடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாம்பனில் வந்து ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி நிறையா ஃபிஷ்ஷை ஷூவாக பாறை மீன்களை பிடிக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் பிடிக்கிறவங்க நேம் வந்து பாலா பிரதர். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா மீனை வந்து பிடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து எப்படி டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்கன்னா, தும்புன்னு சொல்லுவோம். அது வந்து நிறைய தும்பை வந்து ஒரே லைனில் வந்து கட்டி அந்த கடலோட நீரோட்டம் இருக்கும்போது அவங்க இழுத்துட்டே இருப்பாங்க. அது இழுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்து அந்த தும்பை இரைய நினச்சி ஓடி வந்து கடிக்கும். ஸோ அது கடிக்கும்போது கண்டினியூஸாக அவங்க இழுத்துகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய மீன் மாட்டும். ஸோ பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து அரௌண்டு ஒரு சிக்ஸ் டு செவன் ஃபிஷ் வந்து அவங்க கேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஒரு மீன் பிடிக்கவே அவ்வளோ சிரமப்படுவோம். ஸோ இந்த டெக்னிக் மூலிமா அவங்க இவ்வளோ மீன்களை எவ்வளோ ஈஸியாக பிடிச்சிருக்காங்கங்கிறத பாருங்கள். இந்த மீன் பேர் வந்து சூவா பாறைன்னு சொல்லுவோம். பாறை இனத்தில் ஒரு வகை சூவா பாறைன்னு சொல்லுவோம், தேங்காய் பாறைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நேம் வச்சுருப்பாங்க இதுக்கு. பட் இங்கே பாம்பன் ராமேஸ்வரம் சரௌண்டிங் ஏரியாவில் இதை சூவா பாறைன்னு சொல்லுவோம். மீன் ரொம்ப குட்டியாக இருந்தாலும் சமைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மீன் வந்து நம்ம ரெகுலராக இங்கே உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பொரித்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இதை கட்டுறது வந்து ரொம்ப சிரமம். அந்த தும்பை கட்டுறது சின்னதாக வந்து இதாச்சும் சிக்காயிட்டுனா கூட எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷிங் டைமில் வந்து கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணல அப்படின்னு சிக்காயிருச்சுன்னா மறுபடியும் அவங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும் மீன் பிடிக்கிறதுக்கு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி தான் அதை எடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் வந்து இங்கே பிடிச்சி போட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே சூவா போகிற மீன் தான், இந்த தூண்டில் பிடிச்சது தான். இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறது முருகாண்ணன். இங்கே பாருங்கள், இது ரோட்டில் கூட விழுந்துடும் போய், அப்போ போய் எடுத்து கரெக்டாக போடணும். ஸோ பாம்பன் பிரிட்ஜில் வந்து நிறையா டெக்னிக் யூஸ் பண்ணி மீன் பிடிப்பாங்க. ஸோ யாரையாவது எப்போயாவது பாம்பன் சைடு ராமேஸ்வரம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அவங்க எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா முருகானுக்கு மீன் மாட்டியிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீன் வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டினியூஸாக மீன் மாட்டிகிட்டே இருக்கும். ஸோ இப்படி மார்னிங் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா around three to four K G வரைக்கும் அவங்க ஈஸியாக இந்த மாதிரி சூவா போகிற மீன்களை வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ ஆனால் சுவாப்பாறை மீன் வந்து ரேட் அதிகம் போகாது. ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து வீட்டுக்கு குழம்புக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க. இப்போ மார்க்கெட்டில் சுவாப்பாறை வந்து பெர் கேஜியே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் போகும். பட் ஆனால் நல்ல டேஸ்ட்டான மீன் தான், நம்ம விரும்பி சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பாலா வந்து மீன் பிடிக்கிறாங்க. ஸோ இது பாம்பன் கடல் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ஆழமான பகுதி தான். நீரோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆறை விட அதிகமாகவே நீரோட்டம் வேகமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியுது உங்களுக்கு. ஸோ பாலா வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தூண்டில பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூஸாக மீன் மாட்டியிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியுது, மின்னுது பாருங்கள் மீன். ஏழுலேருந்து எட்டு மீன் வரைக்கும் அவரோட தூண்டில மாட்டியிருக்கு. ஸோ இப்போ மேல் எடுக்கும்போது பாருங்கள், ரொம்ப வியப்பாகவே இருக்கும். இவ்வளோ மீன் மாட்டுதா ஒரு தூண்டில, அதுவும் கண்டினியூஸாக ஒரே டைமில் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ மீன் பக்கத்தில் வருது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பிடிச்சாலே போதும், நமக்கு ஒரு டென் கே ஃபைவ் கேஜி வரைக்கும் நம்ம அசால்ட்டாக எடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்களா? பட் ஆனால் அது பார்க்க ஈஸியாக இருக்கும். இதுக்கு பொறுமை வேணும் மீன் பிடிக்கிறதுக்கு மட்டும். எப்பயுமே நமக்கு மீன் பிடிக்கிறதுக்கு பொறுமையும் வேணும், அதை கரெக்டாக நமக்கு கட்டவும் தெரியணும். அது டெக்னிக் எப்படி எந்த டைமில் யூஸ் பண்ணுறதுங்கிறதும் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து மீன் பிடிக்க முடியும். ஸோ இல்லைன்னா சிரமந்தான். இவங்க இந்த மாதிரி மீன் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக நிறைய மீன் வந்து தட்டி தட்டி போயிடும். பட் அவங்க எப்பயுமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கிற மீன் கிடைக்குங்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கிறனால இந்த மீனை வந்து கண்டினியூஸாக அவங்க பிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஃபிஷ்ஷிங் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you.